ஹாய், வணக்கம். ஸோ யூனிவர்ஸ் என்பது என்னன்னு நிறைய பேருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். யூனிவர்ஸ்னால் என்ன, எதுக்கு thank you universe சொல்லணும், யூனிவர்ஸ் thank you universe சொன்னால் அது நடந்துடுமா, இந்த மாதிரி நிறைய கனவு வந்து உங்களுக்கு இருக்கும் இல்லையா? அதற்கான விடை தான் இன்னைக்கு. ஸோ யூனிவர்ஸ் என்பது இந்த ஒரு பிரபஞ்ச சயின்டிஃபிக்காக பார்க்க போனால் ஒரு பிரபஞ்சோட சக்தி. ஸோ ஒரு சக்தி தான் நம்மளை எல்லாமே இயக்க வைக்கிறது. இந்த பூமியிலேருந்து வானத்துலேருந்து இருக்கிற ஒரு நிலா வெளிச்சம் எல்லாமே இருக்கு இல்லையா, ஒரு ஒளி மாதிரி அந்த ஒரு வானத்தில் இருக்கிற நட்சத்திரையும் அந்த கோள்கள், காற்று, நீர், நெருப்பு, ஒரு ஆற்றல் எல்லாமே ஒரு ஆற்றல் தான். ஸோ இந்த ஆற்றலோட பவர் தான் நம்மளுக்கு எல்லாமே இயக்க வைக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு வெறுப்பாக கோபமாக இருக்கும்போது அப்போது ஒரு ஆக்ஷன் எடுப்பீங்க. பீஸ்ஃபுல்லாக ஒரு சந்தோஷமாக இருக்கும்போது அது ஒரு ஆற்றல் வரும். இது எல்லாமே சயின்டிஃபிக்காக பார்த்தா ஒரு வந்து ஒரு பவர் சொல்லுவாங்க, யூனிவர்ஸ் பவர்னு. நீங்கள் எப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு அது நடக்கும் சயின்டிஃபிக்காக. ஆனால் இது எல்லாமே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவன்களுக்கும் உயிர் கொடுத்து மரம், செடி, கொடி எல்லாத்துக்கும் ஒரு பவர் இருக்குது. அதுதான் வந்து காட் சொல்லுவாங்க. அது வந்து கண்ணுக்கு தெரியாது, பட் பிலீவ் சிஸ்டம். ஸோ நீங்கள் என்ன நினச்சி அதை நீங்கள் கேட்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அது கொடுக்கறது இறைவனோட சக்தி, காட் சொல்லுவாங்க ஸ்பிரிச்சுவலாக. சயின்டிஃபிக்காக வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆற்றலையும் நம்ம சுற்றி இயக்கினே இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ஆற்றலுக்கு வந்து thank you universe சொல்லுவோம். பிரபஞ்சோட சக்தி நம்ம கையில் நம்ம கூடவே இருக்கும், எப்பவுமே இருக்கும். அது நீங்கள் நம்புவோம். அதனால தான் நம்ம யூனிவர்ஸ்க்கு இந்த உலகத்தில் உங்களுக்கு சாப்பாடுலேருந்து தண்ணிலேருந்து உங்களுக்கு என்னென்ன வழங்கினே இருக்கோ இந்த யூனிவர்ஸ், அதுக்கெல்லாமே நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்ல சொல்ல உங்களுக்கு எல்லாமே பிரபஞ்சம் அடுத்தது அடுத்தது இவங்க நிறைய கேட்குறாங்க, ஹாப்பியாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஈர்ப்பு தன்மையால் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் சிலர் பேர் வந்து இது புரிஞ்சிக்காமல் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது உங்களுக்கு ஒரு கோபம் வரலாம், வெறுப்பு வரலாம், மணி பற்றாக்குறை இருக்கலாம், இதுக்கு எல்லாமே இதுதான் உண்மை சொல்லி அந்த ஒரு இமோஷ்னல் அந்த ஒரு ஆற்றலுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிட்டா இது எனக்கு கிடைக்கல, இது லக்கு இல்லை, என்னோடய விதி சரியில்லை, இந்த மாதிரி நீங்கள் நெகட்டிவ் தாட்டில் நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சியில் போனீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் எல்லாமே நெகட்டிவ் தான் வரும். ஸோ அப்போ நீங்கள் நிறைய நெகட்டிவே நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க, நெகட்டிவ் சுச்சுவேஷன் ஆரம்பிச்சிடும்.
நெகட்டிவான எதிர்மறையான எண்ணங்களால் மனிதர்கள் பார்ப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் நம்மளோட மைண்ட் செட்டு நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும் பாசிட்டிவ் பவர் மூலமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைச்ச மாதிரி ஃபீலிங், வைப்ரேஷன் அது கொண்டு வாங்க சொல்கிறோம். ஸோ நீங்கள் வார்த்தையில் எவ்வளோ பேசினாலும் வைப்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஹாப்பினஸ், ஒரு நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அந்த ஜில்னஸில் நீங்கள் ஒரு சுவையோடு ஒரு சாப்பிடும்போது எப்படி நீங்கள் வைப்ரேஷன் கொண்டு வரீங்க. ஸோ அதே போல் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி உங்களுக்கு விருந்து வச்சா நீங்கள் சாப்பிடும்போது அந்த ஃபீலிங் எப்படி இருக்குது. ஒரு செலிப்ரேஷனில் ஒரு டின்னருக்கு நீங்கள் பார்ட்டிக்கு போகிறீங்க, அங்கே என்ஜாய் பண்ணுறீங்க, அங்கே எப்படி இருக்குது. ஸோ அந்த வைப்ரேஷன், ஹாப்பினஸ், உங்களோட மூடோட சிம்டம்ஸ் தான் வெளியே வரும், ஃப்ரீக்குவன்சி. அதுதான் உங்களோட யூனிவர்ஸ் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி அந்த வைப்ரேஷன் கேட்ச் பண்ணி உங்களுக்கு கொண்டு வரும். ஸோ அதனால தான் இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம எப்படி பேசணும், எந்த அளவுக்கு நம்ம மைண்ட் செட் கொண்டு வரணும், டெய்லி என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், நம்ம லைஃப்பில் என்னென்ன லேக் இருக்குது அதெல்லாம் எப்படி சரி பண்ணணும்னு தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலில் சொல்கிறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.